ஓ சரிப்பா, சரி நான் ஜாயின் பண்றதுக்கு எப்போ என்னன்னு கேட்குறேன். ஆ ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். இல்லை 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 இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. ஆ சரிப்பா, சரிவா. ஆ thank you so much. ஆ
ஏங்க இன்னைக்கு இந்த முத்து வேற லீவ் போட்டுட்டாங்க. ஏதோ பிள்ளைய கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படி இப்படின்னு. அதனால இன்னைக்கு ஃபுல்லாக நான் தான் வேலை செய்யறதா இருக்கு. ஈஸியாக சமைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
அம்மா உனக்கு தாம்மா தெரியும் என்ன சமைக்கணும் எது சமைக்கணும்னு. ஏன்ட்ட கேட்டா?
பேசாட்டுக்கு நான்வெஜ் ஏதாவது எடுத்துருவோமா? சிக்கன் எதுவும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி செஞ்சால் 3 நேரத்துக்கு ஆகிடும். இல்லைன்னா நான் ஒவ்வொரு தடவையும் செஞ்சிட்டு இருக்கணும். என்னால எல்லாம் முடியலங்க இன்னைக்கு.
ஏன் உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லைங்க, உடம்புலாம் நல்லா தான் இருக்கு, வேலைக்கு முடியலை.
இப்ப வேலை செய்ய வளையலன்னு சொல்லு.
நான் அதுக்குன்னு என்ன உங்களை கடையிலேயே வாங்கிட்டு வர சொன்னேன்? சிக்கன் வாங்கிட்டு வாங்க, நான் வீட்டில் சமைக்கிறேன்னு தானே சொன்னேன்.
அவ்வளவுதானே, எனக்கு வேற வேலை இருக்கு. மாப்பிள்ளை மேலதானே இருக்காரு?
ஆமாங்க.
சரி, மாப்பிள்ளைய வர சொல்லு, நான் சொல்றேன்.
நான் சொன்னா எதுவும் நினச்சிக்க போறாரு. வீட்டோட மாப்பிள்ளனோனையும் வேலை சொல்றாங்க அத்தைன்னு நினச்சிக்க போறாரு. ஏற்கனவே சொல்லிவிட்டு தான் பெரும் பிரச்சனை ஆனிச்சு.
இரு நான் சொல்றேன். கையில கையில மடி, அம்மா சமைக்கிறதுக்கு சிக்கன் எடுத்துக்கலாம்னு சொல்றா.
அப்பா.
இன்னைக்கு சிக்கன் எடுத்துக்குவோமா?
ம் சரிப்பா.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, மாப்பிள்ளை தான் அனுப்பணும். அதனால நீ மாப்பிள்ளைய வர சொல்றியா?
ஐயோ அப்பா, அவர்கிட்ட நான் ஏதாவது சொல்ல போனா அவர் பாட்டுக்கு எதையாவது ஒன்று எடுத்துக்குவாரு. அதனால நான் கூப்பிட்றேன், நீங்க வேணா சொல்லுங்க.
ம் சரிம்மா, வர சொல்லு. என்ன மாப்பிள்ளைக்கு ரெண்டு பேரும் இந்த நடுங்கு நடுங்குறீங்க?
நடுங்கு நடுங்குன்னு நடுங்குறோம்மா. அவரு தான் என் வீட்டில் அப்படி இருந்தேன், என் வீட்டில் இப்படி இருந்தேன், நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கையில் கிட்ட புலம்புறாராம். அப்புறம் நான் என்னத்த சொல்றது?
இங்க பாருமா, மருமகனும் நமக்கு ஒரு மகன் தான், சரியா? நம்ம மகன்கிட்ட எப்படி நம்ம இருப்போமோ அந்த மாதிரி இருந்துட்டு போகணும், சரியா?
நம்ம மகன்கிட்ட எப்படி இருப்போமோ இருந்துட்டு போகலாம். ஆனா அந்த மருமகன் நம்மள அம்மா அப்பாவா நினைக்கணும்ல.
ஆத்தாடி ஆத்தா, அவர் வேற வருவாருன்னு இந்த அம்மா வேற பீதியை கிளப்பி விட்டுருச்சு. ஒவ்வொரு நிமிஷமும் சும்மா திக்கு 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 திக்குன்னு இருக்கே. அந்த ஆளு எப்ப வருவாரோ போட்டு கொடுப்பாரோன்னு தெரியலையே. ஐயோ, புள்ள கண்ணுல கண்ணீர் வடிச்சாலே துப்பாக்கி எடுத்து ஒரே போட போட்டுருவேன். அது நான் இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்கேன்னு தெரிஞ்சது அவ்வளோதான். இன்னைக்கு நான் டெட் பாடி தான். ஐயோ, முடிஞ்ச முடிஞ்ச அவ்வளோதான்.
என்னங்க
அத்தி வந்துட்டாலே.
ஒரு நிமிஷம், அப்பா கூப்பிடுறாங்க.
கையில கையில கையில
என்ன வலிப்பு இந்த காக்கா மாதிரி காக்கான்னு கத்திட்டு கிடக்குறீங்க? என்ன?
கையில எதுக்கா?
எனக்கு தெரியாது, உங்களை வர சொன்னாரு வாங்க.
யாராவது என்னை தேடி வந்திருக்காங்களா?
உங்களை வர சொன்னாரு வாங்க.
அத்தாடி, அடி வயித்துல புளி கரைக்குதே, வயிறெல்லாம் கலக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ, மாட்டினா அவ்வளோதான், அந்த ஆள் என்னை போட்டு தள்ளிடுவான். இந்த வீட்டை விட்டு வெளியே போனா நாய்கிட்ட கடி வாங்கணும், வீட்டுக்குள்ள இருந்தா இவங்கிட்ட சூடு வாங்கணும். வீட்டை விட்டு வெளியே போகவும் முடியல, உள்ளுக்குள்ளேயே உட்காரவும் முடியலையே.
ஏங்க வாங்க.
ஆத்தாடி, இவரை கூப்பிடுற டோனே வேற மாதிரி இருக்கே. சரி போவோம்.
அட வாங்க.
அந்த வரேன்.
ஆ வந்துட்டாரு.
வாங்க மாப்பிள்ள, ஏன் அப்படியே ஒதுங்கி நிக்கிறீங்க?
இருக்கட்டும், சொல்லுங்க.
என்ன வேலைக்கு போற மாதிரி உத்தேசம் இருக்கா இல்லையா?
என்ன மாமா திடுதிப்புன்னு கேக்குறீங்க? வேலைக்கு போறதா தான் மாமா.
வேலைக்கு போறேன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப வரைக்கும் என்னன்னு ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாம இருக்கு. எத்தனை நாளைக்கு தான் அப்படியே வீட்டுல இருக்க போறீங்க? ம்,
போறேங்க மாமா.
இல்ல போறேன் போறேன்றீங்க, எப்ப போறதா உத்தேசம் இருக்குன்னு கேட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி ஆஃபீஸ் நடத்துவாங்க, சரிங்களா? இந்த டைமுக்குள்ள இதை வரணும் அப்படின்னா அந்த டைமுக்குள்ள போகணும். அப்படி அதை மீறி போனா உங்களோட ஜாப்பை வேற ஒருத்தர் கொடுத்துருவாங்க. ஆனா நீங்க எதை பத்தி கன்சிடர் பண்ணாம நீங்க பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்ற மாதிரி இருக்கீங்க. ம், எப்ப வேலைக்கு போறதா உத்தேசம்?
நான் நாளைக்கு போறேங்க மாமா.
ஓகே, என் ஃப்ரெண்டு வேற கூப்பிட்டுட்டே இருக்கிறான். என்ன உன் மாப்பிள்ளை வந்து ஜாயின் பண்றாரா என்ன, இப்படியெல்லாம் லீவ் கொடுக்க மாட்டாங்க, ஏதோ உன் மாப்பிள்ளைக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது அதிர்ஷ்டம் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். சீக்கிரம் ஜாயின் பண்ற வழியை பாருங்க, சரியா?
ம் சரிங்க மாமா.
அப்புறம் உங்க அத்தைக்கு இன்னைக்கு சிக்கன் சாப்பிடணும் போல இருக்கான். போயிட்டு ஒரு 3 kg chicken வாங்கிட்டு வந்துருங்க.
இந்த வீட்டுக்கு நான் என்ன வேலைக்காரனா இல்லை மாப்பிள்ளையா?
என்ன வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ வாங்கிட்டு வரேன். காசு?
இதுக்காக தான் சொல்றேன், நான் ஒரு விஷயம் சொல்லியும் உங்களால வாங்க முடியலன்னா கையில வேலைன்னு ஒண்ணு இருக்கணும்ல. வேலைன்னு ஒண்ணு இருந்தா சம்பளம்ன்றது ஒண்ணு வரும். சம்பளம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம இன்னொருத்தரோட கையை எதிர்பார்க்காம இருக்கலாம்ல. ம்,
என் வீட்டில் கூட நான் பயந்து ஒடுங்கி இருந்தது இல்லடா. உன் வீட்டில் ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு தான் இருக்கு.
எமாடி உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கும்ல, அப்படியே மாத்தி விட்டுரு.
ஆ சரிப்பா, கட்டப்பை எடுத்துக்கோங்க.
ம் எடுத்துக்கிறேன். ஐயோ, கொஞ்ச நேரத்தில் அந்த ஆளு தான் வந்துட்டானோன்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தேன். இந்த வீட்டுக்கு வீட்டோட மாப்பிள்ளையா இந்த வீட்டோட வேலைக்காரனானே தெரியல. சை.
என்ன வளகாப்பு வீடு, ஒரு பந்தல் போடல, ஒண்ணும் போடல, என்ன பண்றாங்கன்னே தெரியலையே. அதானே, வா போய் பாப்போம். ராசமாக்கா என்ன பண்றீங்க? வாங்கம்மா உட்காருங்க. இந்தா வெங்காயம் தக்காளியில ஊத்திக்கிட்டு இருக்கேன், உட்காருங்க. எதுக்கு கீழே உட்காருங்க? அதான் சேர் கிடக்கல, அதுல உட்கார வேண்டியதானே. இருக்கட்டுங்க, ஏதோ விசேஷ வீடு, வேலை நிறைய கிடக்கும், எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தா என்ன வெளியே ஒரு பந்தலும் போடல, விசேஷ வீடு மாதிரியே தெரியல. எல்லாரும் இப்பதாம்மா வந்துகிட்டு இருக்காங்க, இனிமேதான் விசேஷ வேலையே ஆரம்பிக்கும். இந்த அவங்களாம் ராத்திரிக்கு தான் வருவாங்க. அதான் சமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கறி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காரு. அதான் சரி நம்ம இந்த வேலையை பார்த்தோம்னா வந்தோடனே தாளிச்சு விட்டுருவோன்ட்டு தான் வேகமா வேலையை பார்த்துட்டு இருக்கேன். சரி சரி, என்ன பந்தலெல்லாம் போடலையா?
அதுக்கு தாம்மா போயிருக்காரு. டவுனுக்கு போயிட்டு பந்தலுக்கு சொல்லிட்டு அப்புறம் இந்த சேரெல்லாம் வாங்கிட்டு வந்து போட சொன்னேன். வீட்டில் அத்தனை பேர் வராங்க, உட்கார வைக்கிறதுக்குலாம் இடம் பத்தாது. சேர் எடுத்துட்டு வந்தா பந்தல போட்டால் எல்லாரும் வெளியே உட்காந்துக்குவாங்கன்னு தான். ஊர்ல இருந்து எத்தனை பேர் வராங்களா? ஊர்ல இருந்து ஏதோ 12 பேர் பக்கம் வராங்கன்னு சொன்னாங்க.
ஏக்கா, படுக்க வைக்கல இடம் பத்தாதேக்கா.
அதாம்மா எல்லாத்தையும் வர சொல்லியாச்சு. இன்னும் அவங்க சொந்தம் நம்ம சொந்தம்லாம் வருவாங்க. வந்தா இடம் பத்தாது படுக்க வைக்க. அதுதான் ஒரு பக்கம் கவலை. இருந்தாலும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்குவாங்கன்னாரு. எனக்கு தான் ஒரே யோசனையா கிடக்கு.
ஏக்கா, எங்க வீடெல்லாம் இல்லையா? எதுக்கு ஒரே வீட்டுக்குள்ள அப்படியே ஒண்டிக்கிட்டு படுக்கணும்? நம்ம வீட்டுல என்ன இடமா இல்ல? இந்த என் வீட்டுல 4 பேரு, மீனா வீட்டுல 4 பேரு, இங்க 4 பேர் படுத்தாலே போதுமே. எதுக்கு சும்மா எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அடசல் படுத்து வச்சுக்கிட்டு?
கேட்டதே ரொம்ப சந்தோஷமா நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அங்கிட்ட வந்து சொல்லுவோமா, வீட்டில் எதுவும் ஆளுங்களை படுக்க வச்சுக்கலாமா என்னமோ கேட்போமான்னு நினச்சேன். நீங்களே சொல்லிட்டீங்க.
காலையில எந்திரிச்சு குளிக்க வைக்கிறதுனா ரொம்ப சிரமக்கா. ஒரு பாத்ரூம் தான் இருக்கு. அத்தனை பேரும் குளிச்சு கிளம்ப முடியாதுல்ல. ஆளாளுக்கு ஒரு வீட்டுல படுக்க வச்சோம்னா அங்கங்க குளிச்சு கிளம்பி வந்துட போறாங்க விசேஷத்துக்கு.
ஆமாம்மா, அதுவும் சரிதான். வேலை எதுவும் இருக்காக்கா பண்ணுறதுக்கு? இந்த இப்போ வரவங்களுக்கு சமைக்கணும்.
ஓ சரி சரி.
பூ கட்டுற வேலையெல்லாம் இருக்காக்கா? அதுக்கெல்லாம் அந்த அவர் போயிருக்காருமா. போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தா தான் நம்ம மற்ற வேலையை பார்க்க முடியும். இப்போதைக்கு இந்த சமையல் வேலை மட்டும் தான் கிடக்கு. இதை முடிச்சுவிட்டு இந்த வீடெல்லாம் கொஞ்சம் ஒருக்கணிச்சு கூட்டி விடணும். கூட்டி விட்டுட்டு அவ மற்ற வேலையை பார்க்க வேண்டியதான். இந்த வீட்டுக்குள்ளே இருக்க வேலையை முடிச்சா தான் வீட்டுக்கு வெளியே இருக்க வேலையை பார்க்க முடியும்.
ஆமாங்க, வீட்டு வேலையை தொட்டுக்கிட்டே இருந்தோம்னா தொட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஆளுக்கு முன்னாடி வீட்டு வேலையை முடிச்சு போடுவோம்.
காலைக்கு என்னக்கா சாப்பாடு? காலையிலக்கு இட்லி தான் வாங்கிக்குவோம் அப்படின்னாரு.
ஏக்கா, இட்லி வாங்கினா எம்புட்டு வாங்குவீங்க? ஒருத்தர் 2 பேரா வராங்க.
அரிசி எங்க இருக்குன்னு சொல்லுங்க. நான் வேணா இட்லிக்கு அரிசியை ஊற போடுறேன். அரைச்சு விட்டா நாளைக்கு நான் கூட வீட்டில் அங்கே ஊற்றிடுறேன்.
ஆமா, நான் கூட வீட்டுல சாம்பார் சட்னி எல்லாம் அரைச்சிடுறேன். எதுக்கு ஒரே வேலையை இழுத்து போட்டு நீங்களே பார்க்கணும்?
அதுவும் சரிதாம்மா. இட்லி ஒரு இட்லி 4 ரூபான்னு சொன்னாங்க. காசு தான் வீணா போகும். அதுவும் வெறும் இட்லி மட்டும்தான். வீட்டில் நம்ம சாம்பார் சட்னி வைக்கணும். அதனால இதுனா பிரச்சனை இல்லையே.
ஆமாக்கா, அதுவும் சரிதான்.
அதுவும் இல்லாமல் இட்லி முதல்ல கூட பெருசாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப சின்னது பண்ணி போட்டாங்க. அதனால வாங்கினாலும் நமக்கு செலவு தான். 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல 5 இட்லி சாப்பிட்டாங்கன்னா நமக்கு அது நட்டம் தானே ஆகும். அதுவே வீட்டில் ஊற்றுனோம்னா கணக்கு பார்க்காம ஊற்றலாம்.
ஆமாக்கா, நீங்க இந்த சமைக்கிற வேலையை பாருங்க. நாங்க இந்த வீடெல்லாம் கூட்டி ஒதுங்க வைக்கிறோம்.
நான் போய் அரிசியை ஊற வச்சு அரைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். போங்கம்மா, உங்கள் வீடு உங்கள் விசேஷம், நீங்கள் தான் இழுத்து போட்டு எல்லாம் பார்க்கணும். இந்த அவ என் மவக்காரி வந்தானா எல்லாத்தையும் இழுத்து போட்டு பாப்பான்னு பார்த்தா அவ எல்லாத்தோடையும் சேர்ந்து தான் வாராளாமா. அப்புறம் நான் என்னத்த சொல்றது?
ஏக்கா, வீடு என்ன இங்க பக்கத்துலயா இருக்கு? அவங்களும் தூரத்துல இருக்காங்க. அங்கிட்டு இருந்து வரணும்ல. வருவாங்க வருவாங்க. நாங்க போய் வேலையை பாக்குறோம், நீங்க இந்த வேலையை பாருங்க.
அப்படியே அந்த வேலையை முடிச்சுட்டு வெளியே சாணி எடுத்து வச்சிருக்கேம்மா. அந்த காவி பொடியெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் வலிச்சு விட்டுவிட்டு ஒரு நல்ல பெரிய கோலமா போட்டு விட்டுருங்க. ஏன்னா பந்தல் நட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையை வெளியே பார்க்க முடியாது. அதுவும் வேற இந்த இப்பெல்லாம் வேற மழை வருது. இந்த கோடை மழை வேற எப்போ வருது எப்போ போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. விசேஷம் வர நேரத்தில் மழை கிழ வந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, வீடே சவதி ஆயிரும். சரிக்கா, நான் அதை பாத்துக்கிறேன், நீங்க அதை பாருங்க. அப்பா வீட்டு வேலை இம்பிட்டு கிடக்கே என்ன பண்றதேன்னு நினைச்சேன். எல்லாரும் வந்துட்டாங்கப்பா. நீ அடுத்தடுத்து வந்து ஆளாளுக்கு ஒரு வேலையை பார்த்தாங்கன்னா வேறசா முடிச்சு போடலாம்.
ஆத்தாடி வந்துட்டது. ஐயோ, அங்க போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு வந்துட்டான் போலயே. இப்ப என்ன பண்றது? ஐயோ
அப்பா, நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். நீங்க பாட்டுக்கு பாவம் புண்ணியம்லாம் பார்க்க கூடாது. ஸ்ட்ரைட் ஆக்ஷன் தான். நீ என்னமோப்பா நீ சொன்ன, ஆனால் நீ சொல்றது சரியா இருக்கு. அதுக்காகத்தான் நான் இந்த இதுக்கு முடிவு பண்ணேன். இல்லைன்னு வச்சுக்க, இதுங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கே பொழந்து கட்டியிருப்பேன். சரிப்பா, அம்மாவுக்கு சந்தேகம் வரத்துக்குள்ள நீங்க முதல்ல உள்ள போங்க. இல்லைன்னா நான் சொல்லி கொடுத்தது எதுவும் தெரியக்கூடாது. இல்லைன்னா என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிரும். நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். அப்பா என்ன வெயில்! மனுஷன் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள உசுறு போய் உசுறு வருதப்பா. பங்குனி வெயில பல்ல கட்டி அடிக்குதே, இன்னும் சித்திரை வெயிலாம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், கத்திரிச்சுக்கிட்டு போயிரும் போல இருக்கு. ஏய் தங்கம், ஏய் தங்கம்,
ஐயோ, வந்துட்டானே வந்துட்டானே. ஐயோ, என்னங்க போய் எல்லாத்தையும் சொல்லிவிட்டீங்களா?
சொல்லணும்னு தாண்டி போனேன்.
சொல்லணும் தான் போனீங்க. அப்புறம்
அப்புறம் ஒரே யோசனையா இருந்துச்சு. நீ செஞ்சதும் நல்லது தானே, நமக்கு சொத்து வருதுன்றதுக்காக தானே நீ இந்த வேலையை பார்த்திருக்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உன்னை அடிச்சேன்னு தாண்டி ரொம்ப கவலையா போச்சு.
இவன் நமக்கு சாதகமா பேசுறானா இல்ல நம்மள பழி வாங்கணும்னு பேசுறானா? ஒண்ணுமே புரியலையே.
என்னடி சாக்காய் நிக்கிற?
இல்ல சொல்லுங்க.
எப்படியா இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கணும்னு தானே நம்ம பையனுக்கு வந்துட்டு அம்புட்டு பெரிய பணக்கார சம்பந்தத்தை பிடிச்சிருக்க. நானும் உங்ககிட்ட இருந்து பேசி முடிச்சுட்டு வீராப்பா போனேன்டி. அங்கிட்ட அவங்க வீட சொத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் ச்சே, எதுக்கு இந்த சம்பந்தத்தை விடணும், எதுக்கு உண்மையை சொல்லி மொத்தத்தையும் அழிச்சுக்கணும்? நம்மளே யானை தான் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி நம்ம தலையில மண்ணை வாரி போட்டுக்க முடியுமா? அதனால தான் சரி வர லட்சுமியை எதுக்கு வேணாம்னு சொல்லணும்னு அப்படியே திரும்பி வந்துட்டேன்.
பாத்தீங்கல்ல பாத்தீங்கல்ல எப்படி சொத்து சேர்த்திருக்கேன் பாத்தீங்கல்ல?
எப்படி இந்த சம்பந்தத்தை புடிச்ச நீ?
அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த புரோக்கர் பையனால.
யாரு இந்த தேராத மாப்பிள்ளையெல்லாம் தேர்ன பிள்ளைங்களோட கட்டி வைப்பானே அவனா?
ஆமா ஆமா ஆமா, அந்த வசந்தகுமார் தாங்க. நான் பொண்ணு பாருடாப்பான்னு சொன்னதுதான் உடனே பொண்ணை பார்த்து இதுதான் சம்மந்தம், இதுதான் இப்படி, அதுதான் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை முடிச்சு விட்டாங்க. ஆனா என்ன ஒரு குறை, அவன் தான் பொண்ணு பார்க்கறதுக்கோ கல்யாணத்துக்கோ எதுக்கும் வரல. ஆனா காசு மட்டும் தானே 50,000 ரூபாய் வாங்கிட்டாங்க.
பேருதான் வசந்தகுமார், ஆனா பண்ற வேலை எல்லாம் அடுத்த வாழ்க்கையில கூதாகலம் பண்றதுதான்.
நீங்க தான் இதெல்லாம் புரிஞ்சுக்காம என்னைய போய் தப்பா எடுத்துக்கிட்டீங்க.
அதாண்டி நானும் ஒண்ணு முடிவு பண்ணேன். இம்புட்டு சொத்து கிடக்கும்போது எதுக்கு இங்க இருக்க சொத்தெல்லாம் நம்ம வந்துட்டு தூக்கி தலையில வச்சுக்கிட்டு இருக்கணும்?
என்ன சொல்றீங்க?
அதான் என் தம்பி பயல்களோட சொத்து பத்து எல்லாம் கிடக்கு, அதெல்லாம் பிரிச்சு கொடுத்துருவோண்டி. எதுக்குடி அவங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு நம்ம அந்த சொத்தை வச்சுக்கணும்?
என்னங்க பொசக்கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லுமே என் ரத்தம் இருக்கு, என் உயிரை நான் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த காட்டை அப்படியே எடுத்து கொடுக்க சொல்றீங்க? இங்க பாருங்க, நீங்க வேற எது வேணாலும் பேசுங்க, ஆனா அந்த சொத்தை பிரிச்சு கொடுக்கறது மட்டும் பேசாதீங்க.
அப்படியா?
முதல்லையாவது வீடு மட்டும்தான் தெரிஞ்சுது, இப்ப அந்த ஆளோட போன் நம்பரும் கிடைச்சிருச்சு.
என்னது போன் நம்பரா?
ஆமாண்டி, போன் நம்பர் வேற கிடைச்சிருச்சா. அதுதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒரே யோசனையா இருக்கு. போனை போட்டு சொல்லலாமா இல்ல நேருல போய் சொல்லலாமான்னு.
எதை சொல்ல போறீங்க?
நீயும் உன் பையனும் செஞ்ச தில்லாலங்கடி வேலையை தான். சொன்னா கண்டிப்பா இந்த சொத்தை அனுபவிக்க நீ இருக்க மாட்ட. அதுவே இந்த சொத்தை பிரிச்சு கொடுத்தா நீ உயிரோட வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணலாம்? சொத்தை பிரிச்சு கொடுக்கலாமா இல்ல உடம்ப விட்டு உயிரை எடுக்கலாமா?
ஆத்தாடி ஆத்தா, இன்ன வரைக்கும் நீ நல்லவனா மாறிட்டியேன்னு நினைச்சு இப்பதான்டா பெருமூச்சு விட்டேன். அதுக்குள்ள அந்த மூச்சை அடைக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றானே. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
ஒண்ணும் பண்ண வேணாம். அவனோட சொத்து எதுக்குடி அந்த அஞ்சையும் பத்தியும் புடுங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது? ஒரே ஒரு கையெழுத்து தான் போட்டு கொடுத்தா அவன் எங்கிட்டாவது நம்ம கண்காணாத இடத்துக்கு போயிருவான். ஆனா இந்த சின்ன மீனை பிடிக்க பிடிக்க போய் கடைசியில பெரிய திமிங்கலத்தை விட்டு போடுவ. அதுக்கப்புறம் லாஸு உனக்கு தான். என்ன சொல்ற? சின்ன மீனை பிடிக்கலாமா இல்ல பெரிய திமிங்கலத்தை அமுக்கலாமா?
சொத்தை பிரிச்சு கொடுத்தா நீ அவங்க கிட்ட சொல்ல மாட்டதானே?
தங்கம், என் தங்கம், என்ன புரிஞ்சுக்கிட்டதே நீ அவ்வளவுதாண்டி. உன் மேல சத்தியமா நான் சொல்றேன்டி, சத்தியமா சொல்றேன், யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். சொத்தை மட்டும் பிரிச்சு கொடு.
பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் நீ வேலையை காட்டிட்டனா?
வேலையை கட்டுறதெல்லாம் உன் பையன் வேலை, உன் வேலை, என் வேலை கிடையாது. சொத்தை பிரிச்சு தரியா இல்ல போட்டு கொடுக்கவா? ரெண்டுல ஒண்ணு சொல்றியா? ரெண்டுல ஒண்ணு சொல்றியா?
ஆத்தாடி, இவன் என்னய்யா வந்ததுதான் வந்தான், நம்மளை இப்படி மாட்டி விடுறானே. இப்போ என்ன பண்றது? அவனோட சொத்தை பிரிச்சு கொடுக்கவும் மனசு வரல, இம்பாம்பெரிய சொத்தை வெட்ட வைக்கவும் மனசு இல்லை. ஐயோ.
என்னடி போன் போடவா சொத்தை கொடுக்குறியா?
ஏங்க, சொத்தை நான் பிரிச்சு தாரேன், ஆனா அவங்க கிட்ட நீங்க சொல்ல மாட்டீங்க தானே?
சத்தியமடி தங்கம், உன் மேல சத்தியமடி தங்கம், சத்தியமடி தங்கம், சத்தியமடி தங்கம்.
சரி, அம்புட்டு சொத்து வரும்போது பிசுக்கோத்து 5 ஏக்கர் தானே, போனா போயிட்டு போகுது. ஆனா அந்த லட்சுமியை விட முடியுமா? எப்படியும் அந்த சொத்து வந்துச்சுன்னா காசை வச்சு இந்த சொத்தையும் வாங்கிடுவேன்ல எழுதி. அதுக்கப்புறம் ஒரே கல்லில் 2 மாங்காய். ஏ தங்கம், உன் காட்டுல இனி பணம் மழதாடி.
ஆத்தாடி ஆத்தா, என்னென்ன கனவெல்லாம் கண்டுக்கிட்டு வந்தேன். கடைசியில உக்காந்தா நல்லா ஜகஜோதியா குடிச்சுக்கிட்டு வரலாம்னு நினைச்சேன். ஊட்டிக்கு போறோம், சும்மா ஜகஜோதியா இருக்கலாம்னு பார்த்தா படுபாவி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு குறு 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 குறுன்னு பாத்துக்கிட்டு வாரா. இவளை பார்த்தாலும் நம்மளை கண்டுபிடிச்சிருவா. இந்த பக்கத்தை விட்டு அங்கிட்டு திரும்ப மாட்டேனே.
ஆமாப்பா, சூப்பரா இருக்கு. ஏ அமுலு, நீ பாத்தியா அந்த கழுதைய? ஏ ஆமாப்பா, பேப்பர் சாப்பிடுது. கொஞ்சம் லேட்டா இருந்தா என்னை விட்டுப்புட்டே போயிருப்பீங்க எல்லாரும். ஆமா, ஆளுக்கு முன்னாடி வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிக்கிட்டு ஆடி அசைஞ்சு வந்தா அப்புறம் விட்டுப்புட்டு தான் நாங்க போவோம். ஏடி, வீட்ல மாடெல்லாம் கட்டி கிடக்கு, எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு வர முடியுமா? எல்லாத்தையும் கட்டி போட்டு எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு தானே வர முடியும். சரி சரி, அதான் வந்துட்டால விடுங்க. பாத்தியாக்கா, காருக்கு சொந்தக்காரி பின்னாடி டிக்கில உக்காந்துக்கிட்டு வர. ஆனா காருக்கு சொந்தமும் இல்ல, ஒரு ஒட்டும் இல்ல. ஆனா முன்னாடி எப்படி ஜம்முன்னு உக்காந்துக்கிட்டு வரா பாத்தீங்களா? ஏண்டி அம்மா, உனக்கு ஏதோ ஆசையா இருந்தா முன்னாடி வந்து உக்காரு. நீ தான் புருஷன் கூட ஜோடி போட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டு வரணும்னு ஆசைப்பட்டு உட்காந்துருக்க. அப்புறம் ஏன்டி என்கிட்ட ஏறிக்கிட்டு வர?
அவ ஆசைப்பட்டா உட்காந்துருக்கா, நான் ஏதாவது வேலையை பாத்துருவேன்னு உட்காந்துருக்கா.
ஏண்டி, அந்த ஆசையும் இல்ல தோசையும் இல்ல. இந்த ஆளை தனியா விட்டா ஏதாவது வில்லங்கத்தை கூட்டி போடுவான். அதுவும் சின்ன பிள்ளைகளோ கூட்டிக்கிட்டு போறான், ஏதாவது வேலையை பார்த்துருவானதான் இவனை கையிலேயே புடிச்சுக்கிட்டு சுத்துறேன். ஆமா ஆமா, என்னோட நிலைமை உங்க எல்லாத்துக்கும் சிரிப்பாதான் தெரியும்.
பாத்தியாடி, பாக்குறவங்க நம்மள எப்படி பேசுறாங்கன்னு. கொஞ்சமாவது உனக்கு மண்டையில அறிவு இருந்தா நீ பாட்டுக்கு அங்கிட்டு போய் உட்கார்ந்துருக்கலாம். பாரு எப்படி பேசுறாங்கன்னு.
யோ, யார் என்ன பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா என் கவலை முழுக்க உன் மேலதான் இருக்கும். கண் கொத்தி பாம்பு மாதிரி உன்னைய கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் அசந்தா எனக்கே நீ ரிவிட்டு விட்டுற மாட்டே.
3000 ரூபாய் ஆட்டையை போட்டுக்கிட்டு வந்திருக்கேன் ஊட்டியில, நல்லா என்ஜாய் பண்ணணும்னு. கரும புடிச்சவ இப்படி காக்கா மாதிரி காது பக்கமே உட்காந்துக்கிட்டு காக்கா கான்னு கரைஞ்சுக்கிட்டே வராளே.
பிள்ளைங்களா, பாத்ரூம் கீத்ரூம் வருது, வாந்தி எது வருதுன்னா சொல்லிவிடணும். அப்படியே வாந்தி எடுத்து போடாதீங்க, சரியா? ஏன்னா சின்ன பிள்ளைங்க வெளியே கீது போகணும்னாலும் சொல்லுங்க, வண்டியை நிறுத்தி கூட்டிட்டு போறோம், சரியா? எப்பா சந்தோஷ், போற வழியில ஏதாவது ஒரு கடைய பார்த்து நிறுத்தியா? இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்போம், பசியோட வருங்க. இந்த மட்டை தட்டு வாங்கிக்கலாம்.
பாக்க மட்டும் தட்டு தானக்கா, வாங்கிக்குவா வாங்கிக்குவா.
எல்லாத்துக்கும் சோறு செய்யறதுக்குலாம் நேரம் இருந்துச்சா உனக்கு? ராத்திரி தூங்குனா தானே, ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு உக்காந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன்ல. பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போறான், கடையில போய் எம்பிட்டு வாங்குறதுன்னு. சரி சரி, இது தெரிஞ்சிருந்தா நானும் சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்திருப்பேன். ஆமா ஆமா, நீ சாப்பாடு கட்டுற அழகு தெரியாது. நேரங்காலமா வாடினாலே மாட்டை கட்டுறேன்னு, இதுல சாப்பாடு கட்டிட்டு வந்திருந்தேன்னு வச்சுக்க, இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இங்கேயே ஓடி இருக்கும். நம்ம மகா தயவாலத்தை ஊட்டியெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு இருக்குதே என்னவோ. ஆமாமா, போன தடவை இந்த பயல்களை என்னை விட்டுவிட்டு போயிட்டாங்க. போயிட்டு வந்துவிட்டு அங்க போனேன் இங்க போனேன் அதை சாப்பிட்டேன் இதை சாப்பிட்டேன்னு சொல்லி என்னை கடுப்பேத்தி விட்டாங்க. அதனாலதான் இந்த தடவை மாடாச்சு ஆடாச்சு, யாரையாவது ஒருத்தர் பாத்துக்க சொல்லு, நான் கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டு நான் வெறசா கிளம்பிட்டேமா. இவங்க மட்டும் ஊரை முழுக்க சுத்தி பாப்பானுங்க, நம்ம அந்த கட்டாந்தரையை விட்டு தாண்டி போறது இல்ல. அதனாலதான் நான் எந்திரிச்சு கிளம்பிடுறேன்.
சரியாத்தா சரியாத்தா, எத்தனை நாள் உனக்கு இருக்கணும்னு ஆசைப்படியோ அத்தனை நாள் இருந்துட்டு வருவோம், சரியா?
நீ சொன்னாலும் சொல்லினாலும் நான் இருந்துட்டு தாண்டா வருவேன்.